வணக்கம் நண்பர்களே. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி எழுபத்தி எட்டாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்கிறோம். வாங்க, அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் எட்டு அஞ்சு ரெண்டு நாலும் நாம் எடுத்துருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் இருபது இருபத்தி நாலு முப்பத்தி மூணு, ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் முப்பது நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இருபத்தாறு முப்பத்தி ஏழு பதினாலு, வந்த ரிசல்ட் பதினாறு எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு சி போர்டு ஒம்பது டார்கெட் பண்ணியிருக்கோம், நாலு வந்திருக்கு. வாஸ் அவுட் தான். டோட்டல் புல் பிளாப்பு. இன்றைக்கி நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னா சைபர் ஆறு பதினாறுன்னு எடுத்துருக்கிறேன். ஆறு அதிகப்படியாக இருக்குது, உங்கள் கணிப்பில் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரிங்களா? சைபர் ஆறு பதினாறுன்னு சிங்கிள் ஷாட்டாக எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். திருடிச்சிட்டு அறுநூற்றி பதினாறுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஏசி அறுபத்தொன்று பதினாறு அறுபத்தாறுன்னு மூணு செட் எடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டு சிங்கிள் நம்பர் ஆறு, பி போர்டு சிங்கிள் நம்பர் ஒன்று, சி போர்டு சிங்கிள் நம்பர் ஆறுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் ஆறு தான் வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். சதீஷ்குமாருங்கிறவங்க மாசம் கெஸ் பண்ணி ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் நாலு அஞ்சு ரெண்டு போர்டுமே மாசம் சூப்பராக கிட்ட இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சேர்மதுரைங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் நாலு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜா கோவிங்கிறவங்க மாசம் கெஸ் பண்ணி ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ரெண்டு மாதம் சூப்பராக கட்டாக இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜா கோவிங்கிறவங்க ஏ போர்டில் சிங்கிள் நம்பர் அஞ்சு கொடுத்துருக்காங்க. மாசம் கெஸ் பண்ணி ஏ போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏ போர்டில் அஞ்சு மாதம் சூப்பராக கிட்டாக இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். எஸ் பானுங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ரெண்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. பி போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் ரெண்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ரஷப் அப்படிங்கிறவங்க இரநூத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. பிசி இருபத்தி நாலு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ரெண்டு நாலு ரெண்டு போர்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜா அப்படிங்கிறவங்க இரநூற்றி நாற்பது கொடுத்துருக்காங்க. பிசி இருபத்தி நாலு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.